வணக்கம் எல்லாருக்கும். தஞ்சாவூரில் நிற்கிறேன். சிவன் கோயிலுக்கு போகணும், தஞ்சை பெருங்கோயிலுக்கு. நைட் வரும்போது காட்டியிருப்பேன். சும்மா லைட் அந்த நைட்டில் வந்து அந்த கோபுரம் வந்து சும்மா நல்ல அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ஆனால் நான் நைட் போகல, டைம் ஆகிட்டனால ரூமுக்கு வந்தாச்சு. அப்புறம் இன்றைக்கி காலையில் போகணும்னு பிளான் ஆனதுனால ஸோ காலையில் இப்போ வலிக்கிட்டு போக போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். நிறைய வீடியோஸ் அதில் எல்லாம் பார்த்துருக்கேன். india வந்தாலே ஃபஸ்ட்டாக வரணும், தஞ்சைக்கு வரணும், அப்புறம் பழனி போகணுன்றதெல்லாம் ஒரு பிளானாக இருந்தது. பட் பிளான் பண்ணாமல் வந்ததுனால இன்னும் தெரியலை. நான் பார்க்க நினச்ச முக்கியமான பிளேஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ ரொம்பவே சந்தோஷம். இப்போ போய் தஞ்சை பெருங்கோயிலை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் வேளாங்கண்ணிக்கு போகணுமென்ற ஒரு சின்ன பிளான் ஒன்று இருக்குது. உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, ரெண்டாக கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் பெயினாக இருக்குது. ஒரே ட்ராவல் பண்ணது டயர்டாக இருக்குது. பட் மிஸ் பண்ணிட மாட்டேன், அதையும் பார்க்குற அளவுக்கு போவோம். ஸோ இங்கே போயிட்டு அங்கே போவோம், இங்கே போயிட்டு சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நான் வேட்டி தான் கட்டியிருக்கேன், ஆனால் டிஷர்ட் போட்டுக்கிறேன். ஏன்னாடா சம்டைம்ஸ் சில பேர் டிஷர்ட் போடுறவே தான், பட் நான் போடுறதில்லை வேட்டிக்கு டிஷர்ட். இன்றைக்கி போட்டுக்கிறேன், வேட்டிக்கு டிஷர்ட் போட்டுக்கிறேன். ஒரு ஷர்ட்டும் ஒரு டிஷர்ட்டும் தான் கொண்டு வந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி டிஷர்ட்டை போடுறேன் அகைன். சரியா போவோமா? வெளிக்கிடுவோம். ஸோ எல்லாம் எடுத்துட்டேன்னா ஃபோன் அடிக்கலை, ஃபோனையும் எடுத்துட்டு வேணாம், இது இருக்கட்டும், சார்ஜ் ஏறட்டும், நம்ம போயிட்டு வருவோம். இதுதான் தங்கின ஹோட்டல். அப்படியே போவோம். இங்கே பாருங்க, பெரிய சைஸ் போஸ்டர்ஸ் எல்லாம் அப்படி இருக்கு. இதுல இருந்து பக்கம் தான், இப்போ நடந்தே போவோம். இப்படி போய் அப்படி திரும்பினா சரி நினைக்கிறேன். ஆமாம், இந்த தெரியுது.
ஃபைனலி தஞ்சை பெருங்கோயிலாண்ட முன் வாசலுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் உள்ளே போய் அந்த கோபுரத்தை அழகாக பார்க்கணும். ஸோ அந்த கோபுரத்தை பார்க்குறதே ஒரு தனியாக சந்தோஷம் ஒன்றே சொல்லலாம். ஏண்டா அவ்வளவு ஆர்வமாக வந்தேன்னா அந்த கோபுரத்தை பக்கத்தில் நின்று பார்க்கணும்னு சொல்லி. Raja raja cholan கட்டிய இந்த கோயில் 1000 வருஷத்துக்கு முதல் கட்டப்பட்ட கோயிலுண்டா பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
இந்த அழகை பார்க்கத்தான் இவ்வளவு ஆசைப்பட்டு வந்தது. சிவ சிவான்னு கொண்டு உள்ளே போவோம். இந்த கோபுரத்தை தாண்டி உள்ளே போனோம்னா நாங்கள் வெறும் டூரிஸ்ட் இல்லை, ஒரு சோழர் காலத்துக்குள்ளேயே போகிறோம். அந்த மாதிரி தான் ஃபீலிங்ஸ் வந்து இருக்குது.
காலங்காத்தால இந்த இடத்துக்கு வந்து இந்த குருவியல் பறவைகள் என்ற சத்தத்தோடு இந்த இடத்துல நிற்க உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு காலை பொழுதாக எனக்கு இன்றைக்கி அமையுது. இந்த கோபுரத்தை பாருங்கள், இவ்வளோ பெரிய உயரமாக இருக்குது. ஆனால் இந்த கோபுரத்தோட நிழல் வந்து தரையில் வந்து படாதாம். இந்த தமிழ்நாட்டு கட்டடக்கலை உலக ஃபேமஸாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஆலயங்கள், இதில் இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகள் இதுகளுமே ஒரு காரணமாக இருக்குது. பாருங்கள், மக்கள் எல்லாம் வந்து இந்த நெய் விளக்கெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நந்தி சிலை நயினாதீவில் நான் பார்த்துருக்கிறேன், பெரிய நந்தி சிலை. ஆனால் இது வந்து கருங்கல்லால் ஆக்கப்பட்ட அதை விட பெரிய ஒரு நந்தி சிலை. இங்கே வந்து கோயிலுக்கு ஆலயத்துக்குள்ளே போய் நான் தரிசனம் செஞ்சேன். அங்கே உள்ள அந்த சிவலிங்கம் வந்து இங்கே இணுவில்ற ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற லிங்கம் மாதிரியே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதை விட இதுக்கும் ரொம்ப பெருசு. பட் பார்க்கும்போது அதை மாதிரி இருந்துச்சு.
ஒரு மாதிரி வந்தாச்சு, உள்ளே போய் சாமியையும் பார்த்தாச்சு. அபிஷேகம் நடந்தது, அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு வெற்றிகரமாக. ஸோ ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு இடம் வந்து பார்க்கணும் வந்து அதை எதிர்பார்க்கல இவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்ப்பேன் நான் சொல்லி சத்தியமாக எதிர்பார்க்கல. ஜஸ்ட்டு வந்தோமா வேலையை முடிச்சோமா போவோம்னாமான்னு சொல்லி தான் இந்த மாதிரி பிளானே இருந்தது. இதில் வந்து வாகனங்கள் எல்லாம் இருக்குது சாமி. இந்த இதில் பழைய முந்தின காலத்து வாகனங்கள் எல்லாம் வந்து கிடக்கு பாருங்க.
இந்த தூண்கள் எல்லாம் இந்த எங்களை tamil எழுத்துக்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு பாருங்கள். என்னவோ எழுதியிருக்கு, எனக்கு அதில் என்ன எழுதியிருக்குன்னு எனக்கு தெளிவாக தெரியலை. பட் அதில் நீங்கள் வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
1000 ஆண்டு பழமையான ஒரு கட்டடம் உண்டா பாருங்க. இவ்வளோ விஷயங்களை இவ்வளவு காலங்களை தாண்டி வந்து இன்றைக்கும் இப்படி நிற்குதுன்னு சொல்லி ஃபோட்டோஸில் பார்க்குறத விட வந்து நேரில் பார்க்குற போது இருக்கிற இந்த வாவ்னு மாதிரி தான் இருக்குது. எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு வியப்பாக தான் எல்லாத்தையுமே பார்ப்பீங்க பார்க்கும்போது.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் எல்லாம் இருக்குது. இதுக்கு பின்னால் சில ஓவியங்கள் இருக்குது. ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். இதே மாதிரி இதே ஸ்டைலில் நாம் செஞ்சு வைப்போம் டைம் கிடைக்கும்போது. இந்த இதெல்லாம் வந்து அழிஞ்சு கொண்டு வருது. இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நாம் எடுத்து வச்சுட்டு நாம் ஊருக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ராயிங் ஒன்று செய்வோம். இதில் பாருங்கள், இந்த சிவரில் எல்லாம் எழுதியிருக்கு.
தனியாக இல்லை குளத்துக்குள்ள.
இந்த சிவருக்கு பின்னால் அப்படி ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே இந்த ட்ராயிங்ஸ் வந்து பெயிண்டிங்ஸ் வந்து கிடக்குது. ஆளையெல்லாம் இருக்குது, வேறு நடக்குது, பல நோவு கொஞ்சம் எடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்ப்போம்.
ஓகே, இப்படியே சுற்றி வந்தாச்சு. முன்னால் போவோம். நல்லா இருக்குது, நல்லா காத்தடிக்குது, நல்லா இருக்குது இந்த இடம். வந்து வடிவா ஒரு நாள் காணாது, ஒரு நாள் வேணும்னு சொல்கிறேன். ஒரு நாள் இருந்தால் தான் ஃபுல்லாக இருந்து பார்த்துட்டு போக கணக்காக இருக்கும். குடிநீர் ரெண்டு இருக்குது எல்லா இடத்துலையும். அடுத்து குடிப்போம். இதில் வந்து அந்த புளியோதரை, சக்கரை பொங்கல், இந்த ஸ்வீட் ஐட்டங்கள், பிரசாதங்கள் எல்லாம் விற்கணும். நான் போய் வேண்டுவோம். சாப்பிட்டாச்சு. இனி வந்து வேளாங்கண்ணி வழிகூட போகிறோம். பார்ப்போம். 2 hours ஆகும் நினைக்கிறேன்.
ஸோ தஞ்சை பெரிய கோயில், ஸோ நீண்ட நாள் கனவு, ஸோ பார்க்கணுன்றது இன்றைக்கு நிறைவேறி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பட் வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக நின்று பார்க்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். பட் எனக்கு இன்றைக்கு டைம் காணாது, கொஞ்சம் தனியாக தானே வந்தேன் நான். ஸோ ஃப்ரெண்ட்ஸு எப்படி யாராவது ஃபேமிலிஸோடு வந்தால் தான் நல்லா இருக்கும், தனியாக இருந்தால் போரிங்காக இருக்கும். அதனால் நான் இப்போ இங்கேருந்து பக்கத்தில் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இருக்குது. நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்து நாங்கள் அதையும் கண்டிப்பாக பார்த்துட்டு போகணும். கண்டிப்பாக அதை பார்க்க போகிறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேளாங்கண்ணி மாதா போகிறதா இல்லையானதை வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். என்ன எனக்குமே தெரியலை, நான் இப்போ வழிக்கடை வேளாங்கண்ணி வழிக்கடை போனால் இல்லை இங்கேருந்து சென்னைக்கு போகணுமான்னு சொல்லி. வேளாங்கண்ணி போனால் வேளாங்கண்ணி வீடியோ வரும், பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. என்னத்துக்கு நான் அப்படி சொல்கிறேன்டா, போகிறேன்டா போகலாம் தான். பட் எனக்கு கொஞ்சம் கால் பெயினாக இருக்குது, டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, தூக்கம் வருது. வேணாண்டா இப்போ சென்னைக்கு திரும்ப போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் போகிறதுக்கு ஒருக்கா வேளாங்கண்ணிக்கு மட்டும் வந்துட்டு திரும்ப ஒருக்கா போகலாம். பார்ப்போம் என்ன செய்யுது. ஓகே, இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்கால் அங்கே போவோம். ஓகே, நான் இதோட அப்படியே வந்து இந்த ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு வெளிக்கிடுவோம். இனி அகைன் திரும்ப திரும்ப வந்து கொண்டு இருக்கலாது. இதோட செக்அப் பண்ணிவிட்டு வெளிக்கிடுவோம். பாய்.
ஓகே, கிளம்புவோம். எல்லாம் ஓப்பன் அது எல்லாமே எடுத்தாச்சு. இங்கே வரும்போது இந்த மாதிரி ஒரு ப்ளக் பண்ணி கொண்டு வரணும். ஏனண்டா இங்கே எல்லா இடத்துலையுமே இந்த ரவுண்ட் ப்ளக்ஸ் தான் வந்து கிடைக்கும் கூடுதலாக நான் பார்த்த இடங்களை. ஸோ இதை வேண்டி கொண்டு வந்தால் நல்லதாக போய்ட்டு, இல்லாட்டி நான் சார்ஜர் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். இந்த ஸ்ரீலங்காவில் கூடுதலாக எல்லா சார்ஜர்ஸும் இப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு இதுவும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா. ஓகே, அது கொண்டு வந்ததுனால நல்லா போயிட்டேன்னா வந்து நேற்று வந்தது நைட். அதுக்கப்புறம் இது இருந்திருக்காட்டி சார்ஜர் ஃபோனு சார்ஜ் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ஏதாவது செஞ்சுருக்கணும். வெளியால் போய் தெரிஞ்சிருக்கணும். அது பெரிய கரைச்சலாக போயிருக்கும். நல்லது, வரும்போதே நான் கையோட சித்தப்பாவோட பஸ் ஏற முதல்ல சித்தப்பா சொன்னார் வேண்டிகிட்டே போவோம் உண்டு. ஸோ அதே மாதிரி வேண்டிட்டு வந்தது. பிரியோசனமாச்சு. எனக்கு ட்ராவல் பண்ணும்போது அமிர்தாஞ்சலோ விக்ஸோ ஜண்டுபாமோ அப்படி ஏதாவது ஒன்று இருக்கணும். இருந்தால் எனக்கு ட்ராவல் பண்ணும்போது தலையடி அதெல்லாம் வருது. அதனால் இதுதான் கவனமாக என்ன சென்னையிலேருந்து எங்கே பழனிக்கு கொண்டு வந்து விட்டது. ஏன்னா எனக்கு அந்த இன்னொன்றுல இந்த ஏசி பஸ்ஸு வந்து எனக்கு அவ்வளோ ஒத்துக்கொள்ளாது. மீன்ஸ் ஏசிக்கு வந்து தலை அடிக்கும். நாங்கள் ஆஃப் பண்ணி போட்டு தான் இருக்கிறது. இருந்தாலுமே ஆஃப் பண்ணி போட்டு இருந்தாலுமே அந்த வேறு இதுகளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இது ஆனால் இதுவே நார்மல் பஸ்ஸுண்டா ஜாலியாக வழி காற்று பட ஓகேவா இருக்கும். என்ன டஸ்ட்டு, ஆனால் நல்லா இருக்கும். அது அந்த காற்றுக்கு எனக்கு ஒன்றும் செய்யாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஏசி பஸ்ஸில் போகிறது மட்டும்தான் ஓகேவா இருக்கும். சில பேருக்கு ப்ரைவேட் பஸ் நார்மல் பஸ் கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறது நல்லா இருக்கும். காற்று படுற மாதிரி போகணும். எனக்கு காற்று படுற மாதிரி போனால் தான். காரில் போனால் கூட காற்று படுற மாதிரி இருக்கணும். ஏசி போட்டால் பிடிக்காது. இப்போ வழிகிட்டாச்சு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு. இதில் போய் ஆட்டோ ஒன்று பிடிச்சி தான் போகணும். சரியான இதாக இருக்குது, நடந்து போயிடாது. இங்கேருந்து அது ஒரு 2 கிலோமீட்டர் தான் போகலாம்.